கூட்டணி, இலங்கை தமிழரசுக் கட்சி, யுத்த குற்றங்கள், மனித உரிமை மீறல்கள்.
முள்ளிவாய்க்கால் மண்ணுக்குள்ளே மோனங்கள் உள்ளே நடந்த கதை கொஞ்சமா.
போன்ற கட்சிகளும் பொது அமைப்புகளும் இணைந்து.
இன்று செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி சர்வதேச மனித உரிமை பேரவையின் கூட்டத்தொடர் ஆரம்பிக்க இருக்கின்றது. இந்த கூட்டத்தொடரில் இங்கே செம்மணி மற்றும் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் உள்ள மனித புதைகுழிகள், தமிழ் மக்கள் கொன்றொழித்து புதைக்கப்பட்ட மனித புதைகுழிகளுக்கான நீதியை சர்வதேச சமூகத்திடம் கேட்டு இந்த மக்கள் கையெழுத்து போராட்ட இயக்கம் ஆரம்பிக்கப்பட்டு இன்றுடன் முடிவடைகின்றது. லட்சக்கணக்கான மக்கள் மிகவும் உணர்வுபூர்வமாக இந்த கோரிக்கையை, சர்வதேச சமூகத்திடம் கேட்ட கோரிக்கைக்கு ஆதரவாக கையெழுத்து வைத்திருக்கின்றார்கள். இந்த கையெழுத்து பிரதிகள் இன்னும் ஒரு சில நாட்களில் நாங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவைக்கு கிடைக்கக்கூடிய வகையில் அதை கையளிக்க இருக்கின்றோம். நான் நினைக்கின்றேன், இது ஒரு மிகப்பெரிய கையெழுத்து இயக்கமாக மக்கள் தங்களை உணர்வு பூர்வமாக இதில் சர்வதேசம் தலையிட வேண்டும் என்று வலியுறுத்தி கொடுக்கப்பட்ட இந்த மக்களின் உணர்வை சர்வதேச சமூகம், சர்வதேச மனித உரிமை பேரவை கருத்தில் எடுத்து இழந்த மக்களுக்கு, இதில் உயிரிழந்த மக்களுக்கு நீதியை பெற்றுக் கொடுக்க முன்வர வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் வலியுறுத்துகின்றோம்.